அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி மூணே மூணு தக்காளி கொஞ்சம் இஞ்சி பூண்டு வச்சு ஒரு அருமையான சூப் பண்ணலாம் வாங்க. இந்த மழை நேரத்துக்கு அந்த சூப் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கலாம். நெய்லேயே நல்லா வாசனை வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வதங்கி வரணும், அப்போ தான் சாறு நல்லா வரும். இப்போ வந்து ஒரு கட்டி பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி துண்டு ரெண்டுத்தையும் இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா இதை கலந்து குழைய விட்டுட்டு நம்ம இதில் தண்ணி சேர்க்க போகிறோம். சுமார் இப்போ வந்து நான் 1 லிட்டர் தண்ணி இதில் சேர்க்குறேன். ஒரு சொம்பு வந்து ஒரு லிட்டர் தண்ணி பிடிக்கும். அந்த ஒரு சொம்பு தண்ணி நான் இதில் சேர்க்குறேன். சேர்த்து இதை நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நல்லா இது வெந்திருக்கு. இப்போ இதை இந்த மாதிரி ஒரு வடித்தட்டில் இதை வச்சு நம்ம அழுத்தி அழுத்தி இந்த குப்பை எல்லாத்தையும் எடுத்துட்டு வடி விட்டுக்கலாம். தக்காளி தோல், இந்த இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி வடித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீனாக எடுத்துடலாம். இப்போ சாறு மட்டும்தான் அதில் இருக்கும். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கீழே அடியில் நின்றுரும், அதுக்காக நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நம்ம அப்படியே எடுத்து இந்த கொதிச்சிட்ருக்கிற தக்காளி சாறில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இது நம்ம இப்படி கலந்துட்டுருக்கும்போதே இந்த சூப் கொஞ்சம் கெட்டியாக படும். பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். இவ்வளோ கெட்டியாக இருந்தால் போதும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது ஒரு கொதி வரட்டும். இப்போ நான் 1.5 ஸ்பூன் மிளகு ஒன்றும் பாதியமாக இடிச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக அருமையான ஒரு தக்காளி சூப் ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் காலையில் டீ காஃபிக்கு பதில் இந்த ஒரு தக்காளி சூப்பை ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இப்போ கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நமக்கு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து நம்ம உப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம். இல்லை உப்பு அதிகமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போது குட்டி குட்டியாக தக்காளி உள்ளே இருக்கிற பல்பெல்லாம் எடுத்துகிட்டு மேலே இருக்கிறத மட்டும் நான் குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். இதை மேலே போட்டுக்கலாம், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஒரு அருமையான தக்காளி சூப் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்.